கனிந்த வாழ்வு.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் M.S.M வளவன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கங்க. குற்றங்கள் அப்படின்ட்டு பார்க்கும்போது சில குற்றங்கள் எல்டர்லி அப்யூஸ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முதியோர்களை வந்து ஒரு சிரமப்படுத்துறது, அவர்களுக்கு எதிரான குற்றங்கள். இதில் அந்த மாதிரி என்னென்ன குற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த குற்றங்கள்லாம் எப்படி தடுக்கப்படுது, அவர்கள் எப்படி பாதுகாப்பாக இருந்து கொள்ளலாங்க?
இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டும் என்றால் பென்ஷன்தாரர்கள் குற்றங்கள், சைபர் கிரைம்ஸ் என்று சொல்லக்கூடிய குற்றங்கள் அவர்களை மிக பாதிக்குள்ளாகிறது. அவர்கள் எந்த நேரத்தில் பதட்டமாக இருப்பார்கள், எப்பொழுதெல்லாம் அவர்களை கேட்டால் பதில் சொல்வார்கள். மதியம் ஒரு 12, 12:30 மணிக்கு பசியில் இருப்பாங்க, அப்போ கேட்டால் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஒரு 7, 7:30 மணிக்கு ஈவினிங் டைம், அந்த டைமில் சொல்லுவாங்க. இல்லை யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷன் எடுக்கக்கூடிய நாட்களான மாதத்தின் முதல் வாரத்தில் 1 to 7க்குள்ளே பென்ஷன் வந்திருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி ஃப்ராட் கால்ஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்பேம் சொல்லுவோம். அந்த காலில் அழைத்து உங்களுடைய பென்ஷன் இந்த மாதம் போடப்படவில்லை, உங்களுடைய ஆதார் எண் வேணும், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் வேண்டும், உங்களுடைய பின் நம்பரின் கடைசி 4 இலக்கங்கள் வேண்டும், இப்பொழுது ஓடிபி வரும், அந்த ஓடிபி நம்பர் வேண்டும் என்று அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி கொள்வதோடு மிக புத்திசாலித்தனமாக இருந்தாலும் அவர்கள் பேசுவதை பொறுத்து எந்த வகையில் அவர்களை ஏமாற்றலாம் என்பதை பொறுத்து மிக அழகாக பேங்கிலிருந்தே அழைப்பது போல் அழைத்து உடனடியாக அவர்களுடைய நம்பர்களை வாங்கி அடுத்த 5 நிமிடத்திலே அவர்களுடைய முழு பணத்தையும் கொள்ளையடித்து விடுகிறார்கள். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் பேங்க்லேருந்து எந்த சூழ்நிலையிலும் யாரும் போனில் எந்த நம்பரையும் கேட்க மாட்டாங்க. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். உடனடியாக 1930 என்ற கட்டணமில்லா அழைப்பிற்கு அழைத்து இந்த மாதிரி எனக்கு கேட்டார்கள், இந்த நம்பரிலிருந்து எங்களுக்கு அழைப்பு வந்தது என்று சொன்னால் அவர்கள் உடனடியாக எந்த நம்பரிலிருந்து அழைப்பு வந்ததோ அதை பரிசீலித்து இது ஸ்பாம் நம்பர், இதை உங்களை ஏமாற்றுவதற்கான அழைப்பு என்பதை உங்களுக்கு விவரிப்பார்கள். நீங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் இது மிகவும் பாதிக்கப்பட்ட, குறிப்பாக 70, 75 வயதிற்கு மேற்பட்ட சரியாக ஞாபகம் இல்லாத வயது முதிர்ந்தவர்களை பென்ஷன்களை குறிப்பிட்டுத்தான் இந்த தகவல் இருக்கிறது. இந்த தகவல்களையும் நீங்கள் குறிப்பிட்ட எண்களில் தொடர்பு கொண்டால் உடனடியாக காவல்துறை உதவி செய்ய தயாராக இருக்கிறது.
அதே போல் இந்த குற்றங்கள் நடப்பதற்கு முன்பாகவே அவர்கள் இந்த ப்ரிகாஷனாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, முன்னாடியே தடுக்கிறது அப்படின்ட்டு. அந்த வகையில் இப்போ எப்படிலாம் அவங்க கவனமாக இருந்துக்கலாங்க? அந்த ஃபோன்லாம் எப்படி வச்சுக்கணும், அந்த பாஸ்வேர்ட்லாம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் சில விதிமுறைகள் இருக்கும் இல்லைங்களா? எந்த மாதிரி இருந்தால் அவங்க பாதுகாப்பாக இருக்கலாங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா அலைபேசி எண்களை பயன்படுத்தும் முதியவர்கள் அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னே தெரியாமல் இதை அழுத்துங்களேன்னா அழுத்திடுறாங்க, ட்ரை பண்ணலாமா அப்படின்னு பார்த்து அழுத்திடுறாங்க, சரன்னு அவங்க நம்பர்ஸ்லாம் போயிடுது. ஸோ முன்பின் தெரியாத அழைப்புகள் வந்தால் அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அப்படி மீண்டும் மீண்டும் அழைக்கிறார்கள் என்றால் உங்கள் உறவினர்களுக்கோ பக்கத்தில் இருப்பவர்களையோ அழைத்து இந்த எண்ணிலிருந்து என்னுடைய பேங்க் அக்கவுண்ட்ஸ், பென்ஷன் அக்கவுண்ட்ஸை கேட்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை அவர்களிடத்தில் வினாவி எந்த பதிலையும் அவர்களுக்கு கொடுக்காமல் உங்களுடைய ஏடிஎம் கார்டு நம்பரோ பின் கார்டு நம்பரோ இல்லை அக்கவுண்ட் நம்பரோ எதுவுமே அவர்களுக்கு தரக்கூடாது. அந்த மாதிரி செய்தால் இதிலிருந்து தப்பிக்கலாம். இன்னொன்று, சென்னை காவல்துறையின் மூலமாக அனைத்து வங்கி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டு பேங்க் வரும்போதே அனௌன்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம் வரும், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ பணத்தை எடுக்கிறாங்க அப்படின்னா பர்டிகுலர்லி அந்த ஃபர்ஸ்ட் வீக் அவசர தேவைகளுக்காக பணம், மெடிசின்ஸ் வேணும், க்ரோசரிஸ் வேணும், இதுக்காக அவர்கள் எடுக்கிறார்கள். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு 10 ரூபாய் கீழே போட்டு ஸோ இந்த பணம் உங்களுக்கு தானான்னு கேட்கும்போது அந்த இருக்கிற பணத்தை அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்தாலும் அவர்களை அந்த அட்டவணை பட்டியலில் அவர்களுடைய முகங்களை பரிசீலித்து இவர்கள் இந்த மாதிரி ஏமாற்று பேர்வழிகள் என்று ஒட்டியும் ஒலிபெருக்கின் மூலமாக மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை தகவல்களை அனுப்பியும் அனைத்து வங்கிகளுக்கும் செயல்படுத்த சென்னை காவல்துறையின் மூலமாக உத்தரவிடப்பட்டுள்ளது.
அதே போல் ஃபோனில் சில வெப்சைட் இணையதளங்கள்லாம் அவர்களுடைய இதுக்கு வரும். அதெல்லாம் வந்து அது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதற்கு பிறகு தான் அவர்கள் உள்ளே நுழையணும் இல்லைங்களா?
முக்கியமாக இப்போ வந்து நிறைய வெப்சைட்ஸ் வந்துருச்சு. இப்போ அந்த வெப்சைட்ஸ் எஸ் ஆர் நோ ரெண்டு தான் கேட்பாங்க, அதுக்கு மேலே அவங்க எதுவுமே சொல்கிறதில்ல. வெதர் எஸ் ஆர் நோ, இதை அழுத்துங்கள், எண்ணை ஒன்றை அழுத்தும், எண்ணை இரண்டை அழுத்தும், நீங்கள் என்னன்னே தெரியாமல் அழுத்துருவீங்க. ஸோ அந்த எண்ணை ஒன்றை அழுத்தினா உடனே அவங்களுக்கு என்ன அக்கௌண்ட் இருக்குது, எவ்வளோ நம்பர் இருக்குன்னு அவங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அழைப்புகள் வந்தால் உடனடியாக அந்த அழைப்புகளை தவிர்த்து விடுவது உத்தமமானது. இல்லை எனும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் அழைப்பு வருகிறது என்றால் பிளாக் லிஸ்ட்டில் நீங்கள் போட்டு வச்சிடணும். சம்பந்தப்பட்ட உங்களுடைய வங்கிகளுக்கு சென்று இந்த மாதிரி இந்த எண்ணிலிருந்து எனக்கு அழைப்பு வருகிறது, நீங்கள் அழைத்தீர்களா என்று வங்கி அதிகாரிகளிடம் கேட்டால் எந்த வங்கி அதிகாரியும் ஃபோனில் அழைத்து யாரையும் குறையாக உங்களுடைய எண்களை சொல்வதாக இல்லை. ஏன்னா வங்கி கணக்கு துவங்குற முன்பேயே அனைத்து ஆவணங்களையும் அவர்கள் பெற்றுக்கொண்டுதான் உங்கள் வங்கி கணக்கே துவங்கி செயல்பட ஆரம்பிக்கிறது. ஸோ அவர்களுக்கு மீண்டும் தேவைகள் இல்லை. ஸோ அதை மனதில் புரிந்து வைத்துக் கொண்டு எந்த சந்தேகங்கள் என்றாலும் உடனடியாக எந்த நடவடிக்கையும் எண்களை அழுத்தாமல் உடனடியாக வங்கிக்கோ அல்லது சைபர் கிரைம் சம்பந்தப்பட்ட 1930 அல்லது 100 அல்லது எந்த காவல் எண்ணிற்கோ நீங்கள் புகார் அளித்தால் காவல்துறை உடனடியாக உங்களுக்கு தகவல்களையும் பாதுகாப்பையும் அளிக்க தயாராக இருக்கிறது.
இப்போ நிறைய டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆன்லைனில் நிறைய வந்துடுது. இருந்தாலும் இப்போ இந்த ஏடிஎம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? அங்கெல்லாம் வந்து சென்று பணம் எடுக்க வேண்டிய அந்த தேவைகளும் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஏடிஎம் பயன்படுத்தும் போது அவர்களுக்கு அந்த பயன்படுத்துறதில், அந்த நம்பர் போடுறதில், அதை எடுக்கிறதுலாம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்க செய்யலாம். அதற்காக மற்றவர்களுடைய உதவியை நாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் எப்படி கவனமாக இருக்கணுங்க?
இது மிக முக்கியமான கேள்வி. இது சமீப காலமாக தொடரக்கூடிய ஒரு நடவடிக்கை. ஒரு 80 வயது முதியவர் அந்த எண்களை அழுத்த வேண்டும் என்று சொல்கிறார். பின் நம்பர் என்ன வேணும்னு சொல்றார். உங்களுக்கு மிகவும் நம்பிக்கையான நபர்களை கூட்டிச் செல்லுங்கள். இல்லை என்றால் வங்கியில் உள்ள ஊழியரை அழைத்து, வாட்ச்மேன் இருப்பார், ரெண்டு ஹெல்பர்ஸ் இருப்பாங்க, அவங்கள கூப்பிடுங்க. அவங்க உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அடுத்ததாக இப்போ அந்த நம்பர்ஸ்லேருந்து அழைப்பு வருதுன்னு சொன்னால் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஓடிபி, இப்போ ஒரு மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு 5000 ரூபாய் பணம் வேண்டும் என்றால் ஒரு ஓடிபி நம்பர் ஜெனரேட் ஆகும். இப்போ ரீசெண்டாக அதை பண்ணியிருக்காங்க செக்யூரிட்டி கருதி. அந்த ஓடிபி நம்பரை நீங்கள் ஒன்ஸ் அகேன் பதிவு செய்தால் மட்டுமே பணம் வெளியே வரும். அந்த ஓடிபி நம்பர் உங்கள் செல்லுக்கு வருகிறதா என்பதை நீங்கள் ஒரு தரம் உறுதி செய்த பின் நீங்கள் எடுக்காத பட்சத்தில் அந்த ஓடிபி நம்பரை யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பணத்தை எடுக்கும்போது அதை சரியாக செய்யும் போது மட்டும் நீங்கள் கையில் உங்களுடைய அலைபேசி எண்ணை வைத்து ஓடிபியை உங்களுக்கு தெரிந்தவர்கள் மட்டும் கொடுத்தால் இத்தகைய துயரச் சம்பவங்களை தடுக்கலாம்.
கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் இதுவரை முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் M.S.M வளவன் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள். இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கேட்கலாம்.